விடுகிறது. அதாவது லக்னாதிபதியோட ஆறாம் பாவம் வலுத்துச்சுன்னா இதுல எல்லாம் சீரியதை சிக்கிக் கொள்வார்கள், ஜாதகர் சிக்கிக் கொண்டு மாட்டிக்கொள்வார்கள் அப்படிங்கிற ஒரு தன்மை. இப்போ சமீபத்தில் நான் பார்த்த ஒரு அனுபவத்தில் உணர்ந்த ஒரு ஜாதகர், அதாவது ஒரு பெண் ஜாதகம் தான். ஒன்று ஆறு ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எண்பத்தொம்போதில் பிறந்து வியாழக்கிழமை காலை ஒம்பது மணி நாற்பது நிமிஷம் ஏஎம், நாமக்கல் மாவட்டத்தில் பிறந்தது தான். இந்த பெண் வந்து கடக லக்கணத்தில் பிறந்துச்சு. கடக லக்கணத்தில் பிறந்து நட்சத்திரம் வந்து பார்க்கும்போது அஸ்வினி நட்சத்திரம், கேது மகாதிசை ஒரு வருஷம் நாலு மாசம் இருபத்தொரு நாள் இருப்புங்க. இந்த ஜாதகி வந்து ஒரு பெண்மணி. இவங்களுக்கு ரெண்டு குழந்தை பிறந்துருச்சு. திருமணமாகி ரெண்டு குழந்தை பிறந்துருச்சு. பிறந்ததுக்கு அப்புறம் ஒரு தற்கொலை பண்ணிக்கிட்டாங்க. ஏன் தற்கொலை பண்ணிக்கிட்டாங்கன்னா, அந்த காலகட்டங்கள் தசா காலங்கள் பாருங்க. அதாவது இந்த பெண்ணுக்கு வந்து கேது மகாதிசை ஒரு வருஷம் நாலு மாசம் இருபத்தொரு நாள் இருப்பு. அதுக்கு அடுத்து வரக்கூடிய சுக்கிர மகாதிசை இருபது வருஷ காலம். அதுக்கு அடுத்து வரக்கூடிய சூரிய மகாதிசை ஆறு வருஷ காலம். இருபத்தேழு வயசு. இருபத்தேழு வயசுல இந்த பெண்ணுக்கு வந்து திருமணம் ஆயிடுச்சு. சூரிய திசையில் திருமணம் ஆகி சந்திர திசையில் குழந்தை பிறந்துருச்சு. ரெண்டு பெண் குழந்தை பிறந்துருச்சு. ஆனா அந்த சந்திர திசை சனி புத்தியில் இந்த பெண் வந்து தற்கொலை பண்ணிக்கிச்சு. சனி சந்திர திசை சனி புத்தி சனியோட அந்தரம், அதுல தற்கொலை பண்ணிக்கிச்சு. அப்ப இந்த ஜாதகத்தை பார்க்கும்போது எனக்கு இந்த இன்னைக்கு கேட்டனால இந்த ஜாதகம் எனக்கு ஞாபகத்துக்கு வருதுன்னு வச்சுங்களேன். ஏன் அப்படின்னு பார்த்தா, ஏழாம் இடத்து அதிபதி சனி பகவான் ஆறாம் இடத்துல போய் உட்கார்ந்துட்டார். நான் ஆறாம் இடம் தற்கொலை பாவம் என்று சொல்லியிருந்தேன். ஆறாம் இடம் தற்கொலை பாவம் என்று சொல்லியிருந்தேன். இந்த ஜாதகத்தில் ஏழுக்கும் எட்டுக்கும் அதிபதியாக வரக்கூடிய சனி பகவான் ஆறாம் பாவத்தில் போய் அமர்ந்துட்டார். அந்த ஆறாம் பாவங்கிறது என்ன சொல்றோம்? கடன், நோய், எதிரி, பிரச்சனை, வம்பு வழக்கு இதெல்லாம் சொல்லக்கூடிய இடம். அப்ப இந்த பெண்ணுக்கு வந்து பிரச்சனை, அதாவது வேலைக்கு போய் சம்பாரிச்சு பெண்களை காப்பாற்றணுங்கிற ஒரு மன தைரியம் இருக்கணும். அதே மாதிரி இந்த பெண்ணுக்கு அந்த தைரியம் இருந்தாலும் கடன் வாங்கி அந்த கடனில் பிரச்சனையாகி கணவர் வேலைக்கு போகாதனால இந்த குழந்தைங்களை இந்த பெண்ணை பார்க்கறதுனால இந்த பெண்ணு ஒரு நோயினால ஒரு பாதிக்கப்பட்டு மன உளைச்சலாகி இனிமேல் நம்ம வாழ முடியாதுங்கிற ஒரு நிலைமைக்கு போய் தற்கொலை பண்ணிக்கிட்டாங்க. அந்த தற்கொலை தூண்டுதல் காரணம் யாருன்னா, சந்திர மகாதிசை கர்மஸ்தானத்துல போய் உட்காந்துட்டார். எந்த இடம்? பத்தாம் இடத்துல போய் உட்காந்துட்டார். இப்போ பத்தாம் இடங்கிறது வந்து கர்மஸ்தானம். ஆனா சந்திரனோட தசையில சனி புத்தியில இந்த ஜாதகத்துக்கு மாரகத்தை கொடுத்துச்சு. சனி ஆயுள் காரகன், ஆயுள் ஸ்தானத்தை பார்க்கிறார். ஆனா ஆயுள் ஸ்தானத்துல பாத்தீங்கன்னா எட்டாம் இடத்துல வந்து ராகு பகவான் உட்காந்துட்டார். அந்த எட்டாம் அதிபதியா வரக்கூடியவர் யாருன்னா சனி பகவான் ஆறுக்கு போயிட்டார். எட்டாம் அதிபதி ஆறுல இருந்தா விபரீத யோகம்னு சொல்றோம். இங்க சந்திர மகாதில சனி சந்திரன் புனர்பூ தோஷம் என்று சொல்லக்கூடிய ஒரு தன்மை உண்டு. ஆனா சனிக்கு திரிகோணத்தில் சந்திரன், சந்திரனுக்கு திரிகோணத்தில் சனியும் அப்படிங்கிற ஒரு தன்மை இந்த ஜாதகத்துக்கு. அப்ப இந்த சனி பகவானை யாரு பாக்குறான்னு பாத்தீங்கன்னா, லக்னாதிபதி லக்னத்துக்கு பன்னெண்டாம் இடத்துல சுக்கிரனும் ச செவ்வாயும் சேர்க்கை, சுக்கிரனும் செவ்வாயும் சேர்க்கை பெற்று இந்த ஜாதக